ஏன் ஒரு ஏகாகரியா போட்டுரும். இந்த எப்படி இதே இருக்கு பாரு வில்லு.
ஆ ஆ ஆ
இந்த வில்லு எடுத்து இந்த அம்பை பூட்டி அவன் மீது விடு. இந்த விடு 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 விடு.
என்ன எடுக்கணும்? வில்லா வில்லா. ஐயோ மாமா, மாமா வில்லா எடுப்போம் என்றார்.
ஏம்பா
அது எடுபடவில்லையே, அது கிட்டதே அவா. அது கிட்டாதே மாமா. எனக்கு எரிக்குதான் அடிக்குதான் என்ன நான் செய்வேன் மாமா? மாமா வில்லை எடுப்போம் என்றால் எனக்கு எடுபடவில்லை.
டேய் டேய் வில்லை எடுப்போமானால் ஏய்
அதனால் எனக்கு தண்ணி ஓட ஓட போறோம் போ.
டேய் அர்ஜுனா, இங்க வா இங்க வா இங்க வா. இந்த அம்பு, இந்த அம்பை எடுத்து விடு. இந்த அம்பை எடு.
அம்பா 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 அம்பா.
அன்பு அன்பு அம்பு. எப்படி எப்படி?
ஐயோ மாமா,
ஏம்பா
மாமா எடுப்போம் என்ற அம்பை எடுபடவில்லையே, அது கிட்டாதே அவா.
இந்த அம்பை எடுப்போமானால்
எனக்கு வரவில்லையே, அது கிட்டாதே. மாமா எனக்கு தெம்புக்கே வரவில்லை, என்ன நான் செய்வேன்? இந்த அம்மை வெடிப்ப வேண்டாம், எனக்கு தெம்புக்கு வரவில்லை.
என்ன தம்பி, தெம்பு வரணும்னா என்ன பண்ணலாம்? காலையில தெம்பு இல்லையாமா என்ன பண்ணலாம்?
அதனால சண்டை வர ஒன்றும் போ.
டேய் டேய் இங்க வா. டேய் இங்க வா,
ஏய், இந்த பக்கம்.
இங்க வா. சத்தியமா அவன் காரணம் நான் சொல்றேன், நீ நம்பல.
சத்தியமா என் கண்ணா இது தர்மர் தான்.
தர்மரா?
ஆமா, ஆ சரி பார்க்கலாம் வா.
தர்மன் வாயுலாத்துல இருக்கின்றான். தர்மரை காட்டினா அந்த கிளம்பு வா.
ஆ ஆனந்த இயக்க
ஆதோ வா. அதோ வா.
ஜெயா ஜெயா அபஜயா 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 அபஜயா.
தர்மர் ஜெயம் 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 தர்மா அபிஷேகம் ஜெயம்.
ஆமா, ஜெயந்தானா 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 அமர்காலத்தில் சென்றாயே, சென்றிருத்தல் வெற்றுந்தானே அபயம்.
ஆ அபஜயம்.
ஜெயம் ஜெயம் ஜெயம்.
மாமா நீ ஜெயன் சொல்ற, தம்பி அபயம் என்றான்.
ஆமா
என்ன காரணம்?
கேளு கேளு, உன் தம்பி கேளு.
அண்ணா,
ஆ
போனியா
என்ன காரணம் என்றால் கர்ணன் மீது கர்ணன் அதை பார்த்தாயா ரதத்தை அமர்த்திக் கொண்டிருந்தா கர்ணன் மீது பானத்தை போட்ட உடனே போட பொழுதிலே உன் முகம் போல் தெரிந்தது.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆஹா அதனால ஆ ஆ
உன்னை கொன்று உனக்கு பிறகு இந்த நாட்டை ஆண்டால் என்ன, ஆள விட்டால் என்ன?
ஆ
அதனால் கொல்லவில்லை, வந்துவிட்டு.
அட சத்தமில் பிடித்தவானே அர்ஜுனா, அட சத்தமில் பிடித்தவானே அர்ஜுனா, அர்ஜுனா நீ ஒரு வில்லாளியா? உன் கையில இருக்கிற வில்லா அந்த சொத்தையில் பிடிச்சவனே, உன்னால அமர்காலத்தை வெற்றி பெற முடியல. அதனால முறமுத காட்டி வந்துக்கிற இந்த வில்லு எதுக்கு உனக்கு? நீ சொத்து ஆ நீ ஆம்பளையா கிடையாது.
என்னால முடிஞ்ச அளவுக்கு சொல்லி பார்த்தேன், ஆ கேட்கல.
இந்த சொத்தை வில்ல வச்சதுனால நீ உன்னால இந்த போர்க்களத்தை ஜெயிக்க முடியாது. உனக்கு எதுக்கு இந்த வில்ல உடச்சு போட்டு?
சொல்லு ஆண்டு.
மாமா
ஆ ஏம்பா தர்மா,
எதற்காக அந்த அமர்காலத்தில் சென்று ரெண்டு பேரும் ஏந்திருங்க.
ஆ ஏந்திரு ஏந்திரு மாமா.
ஏந்திரு மாமா. தம்பி ஏந்திரா.
உத தம்பி உத ஏறி சொல்லு.
அர்ஜுனா போயிட்டேப்பா.
தெம்பு தெம்பே இருந்தா
அமர்காலத்துக்கு சென்று இந்த பாரிவாரத்தை தேடி நீங்கள் இருவரும் வருவதற்கான காரணம் என்ன?
கல்லு குத்தினாங்களா? நான் அப்புறம் சொல்றேன் உனக்கு.
ஆமா ஆமா,
இந்த வில்லை ஏழுதம் செய்தவர் ஏற்கனவே காலத்திலே காண்டாவனம் தகனம் செய்யும் போது யாரை படித்தாலும்
ஏற்க தினத்திலே காண்டாவனத்தை தவறு செய்யும் போது அக்னி பட்டவன் இந்த அம்பும் இந்த காண்டிபத்தை இந்த வில்லையத்தை குலைத்தவுடனே, அடே அர்ஜுனா, உன்னுடைய குலத்தார் யாரா இருந்தாலும் சரி, உன்னை பெற்ற தாய் தந்தை யாரா இருந்தாலும் சரி, உன்னுடைய தந்தையை படைத்தாலும் உன்னுடைய அண்ணன் தம்பிமார்கள் படைத்தாலும், ஆமா, யார் மீது, ஆமா
உன் தாயை படித்தாலும், ஆமா தமையன் தர்மனை படித்தாலும் இந்த வில்லு இந்த காண்டாவனத்தை இந்த இந்த காண்டிபத்தை யார் ஒரு படிப்பானோ ஆண்டவனை விடமாட்டேன், அவனை கொல்லுவேன் அப்படின்னா அன்னைக்கு சத்தியமா வாங்கிக்கிறான்.
ஆமா, விடக்கூடாது, ஆமா, வாங்கியிருக்கிற,
காண்டாவனம் தகனம் செய்யும் போது அக்னி தேவன் நீ சத்தியம் கொடுத்துக்கிற, அதனால இந்த இந்த வில்லுக்கு எற வேண்டும்.
ஆமா ஆமா, இறை தேட வேண்டும், இறை தேட வேண்டும், ஆமா, இறை தேட வேண்டும்.
இந்த இந்த காண்டிபத்துக்கு எடுத்த எடுத்த வில்லுக்கு அது தெரியுமா
எடுத்த விலைக்கு தேவை.
ஆ, உதயம் தப்பு போட்டு மாமா.
துஜக்கம்மம்.
ஆமா, அப்பேற்பட்ட புத்தகமத்தில் பானத்தை விட்டோடு அபஜய அபஜய என்ற கூச்சல் குரல் கேட்கின்றது. என்ன காரணம்?
Silence silence. இதுக்காக தான் கர்ணனுடைய முகத்தை தருமனை போல காட்டி ஒரே கையில் ரெண்டு மாங்க அடிச்சாங்க.
ஆ, ரெண்டு மாங்க.
நாம எப்ப விஜயனும் இந்த அர்ஜுனனும் இந்த பகவான் இல்லாத நேரம் அங்கே சென்று விட்டால் தருமன் தனியா இருப்பான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவனை கொன்று விட்டால் ஐவர் ஐவர் ராஜர்களும் ஆண்டு விடுவார்கள்.
ஆ.
அப்படி என்று எண்ணத்தோடு துரியோதனன் ஆயிரம் மலர்களை மலர்களை கொண்டு வந்து சரி சரி அம்மா அம்மா
எதற்காக என்றால் ஐயா கொஞ்சம் அமைதியா இருங்க.
அர்ஜுனனும் பகவானும் யுத்தத்துக்கு சென்று விட்டால் தர்மன் தனித்திருப்பான்.
ஆ, பாரி வார்த்தை தனியாக இருப்பான்.
அந்த நேரத்திலே கொல்லலாம் அப்படி என்று துரியோதன சூதுமார்க்கமாக ஆயிரம் மலர்களை கொண்டு வந்து பதக வைத்திருந்தான் அந்த துஜகமத்தின் அடியிலே.
ஓஹோ, ஆ, இந்த தர்மரை கொள்வதற்காக இப்போ தர்மரை காப்பாத்தியாச்சு.
அதனாலேதான் அங்கே அவனுடைய முகம் போல காட்டி இங்கே கொண்டு வந்து
ஆ ஆ, சரிங்க,
ஆ
இந்த ஆயிரம் மலர்களை வடித்தேன்.
படிச்சு விட்டாச்சு.
சரி மாமா, அப்படியே ஆகட்டும். எங்க செல்ல வேண்டாம்,
இது இது முடிஞ்சு போச்சா?
ஆ
இதை போய் செல்ல வேண்டாம்.
இன்னும் ஒரு மாங்காய் இருக்குதாங்க.
ஆ பார்க்கலாம் வா.
இப்ப இப்ப போலாமா? இப்ப காட்டா.
ஆ,
ஆ
மாமா சல்லிய மாமா
கர்ணா
அங்க பார்த்தாயா
உட்காரு.
அந்த யாதவனாகிய எட பையனும் அங்க இருக்கபடியான வேடி பையனும் என்ன ஓடி வந்து என்ன உத்து பார்த்தா மாமா.
என்ன பையனோ லேடி பையனோ ஓ உத்து பார்த்தானுங்க.
ஆமா, உத்து பார்த்து பயந்து ஓடுகிறான் ஓடுகிறான் ஓடிக்கொண்டே இருக்கிறான்.
ஆ ஆ பயம் பயம் அவனுக்கு.
என்ன, இந்த கர்ணனை நம்மால் கொல்ல முடியாது அப்படி என்று இந்த இட பையன் இருக்கா மாரு.
ஆ ஆ
ஏய் இடம் கொக்கல் மாமா உன்னைய உதைத்து விட்டு அவர்கள் ஐயோ மாமா அவன் மேல் இருந்த ஒரு கோபம் மாமா.
கர்ணா மாமன்டா.
உட்காரு மாமா. ஐயோ மாமனை உதைச்சிட்டுன்னு.
உள்ள பார்த்தா ஜல்லி மாதிரி பூரா கருப்பாடை இருக்குது.
ஏய் பரந்தாமா நிரந்தரனே பயந்து போன இடம் எங்கே? சொல் சொல் சொல். பயந்து போன இடம் இடம் உக்காரவு. இந்த கர்ணனை கொல்ல முடியாது வெல்ல முடியாது என்று மாமா என்னை உத்து பார்த்து பயந்து ஓடுறான் மாமாவ. நீயா மாமா ராத்து விட்டு கீழே இறங்குற?
டேய் தம்பி சார்த்தகி, சண்டை சண்டை போட்டுக்கிற மக்களை போய் அவனுக்குள்ளே போட்டு நான் அண்ணன் தம்பிக்குள்ளே
டேய் கர்ணா மாமன்டா.
ஆமா,
என்னை எவனும் கூப்பிடக்கூடாது, என்னை எவனும் இழுக்கக்கூடாதுன்னு சொல்லு.
எவனும் வர மாட்டான்.
ஆமா, என்னை ஏற்கக்கூடாது.
டேய் டேய் எட பையா, முகத்துல உனக்கு ரோமர் மீச இல்லாத பொட்ட மடையை கூட்டிட்டு வரான். எங்க போயிருப்பான்? நேரா அவன் அப்பா யாரு மாமா? தேவேந்திர.
ஆ
ஐயோ அப்பா தேவேந்திர, அந்த கர்ணனை என்னால கொல்ல முடியாது. உன்னிடத்தில் இருக்கபடியான சேனா சேவையில அனுப்புன்னு சொல்லிருப்பான் மாமா.
தம்பி
டேய் கர்ணா நான் மாமன்டா.
பரம சூத்த பார்த்து அவரு.
டேய்
அவன் பேர்ல இருந்த ஒரு கோபம் உன் பேர்ல வருது மாமா.
ஏம்பா இவனு மீச இல்ல மீச இல்ல இவனு பேச்சு வச்சா மீச வச்சு சொல்றானுல.
ஆமா,
கலெக்டர் இருக்காரு, மாவட்ட கலெக்டர்.
ஆமா, இருக்கிறாரு.
அவர் அவர் எப்படி இருப்பாரு?
எப்படி இருப்பாரு?
சுத்தமா இருப்பாரு, மீச இல்லாம இல்லையா?
ஆமா, ஆ
அதை கேட்டு திறந்து விடுறான் பாரு.
ஆமா, வாட்ச்மேனு.
ஆமா ஆ ஆமா வச்சிருப்பான் அந்த மாதிரி.
ஆமா,
டேய் டேய் வாயமுறா போட்டு அங்க என்னடா பேச்சு?
மாமா
டேய் அது அதனால அர்ச்சுனா என்னோடு அபிமான பங்க பட்டவன் நான்.
அது மனம் பட்டு
அபிமான பங்க. ஆமா கர்ணா, அந்த குருவாய் விளங்கி வரும்படியான துரோணாச்சார் வில்லரங்க போட்டியிலே வில்வித்தை கற்றுக் கொடுக்கிற பொழுது அர்ச்சனன் தான் சிறந்தவன் என்று எல்லோரும் கோஷமிட்டார்கள். எகிரி குதித்தேன். இந்த அர்ச்சனனுக்கு நிகரான நான் இருக்கிறேன் என்று என் வில்வித்தையை காட்டினேன். எல்லோரும் கர்ணன் தான் சிறந்தவர் என்று பாராட்டினார். அசிங்கப்பட்டு வெக்கப்பட்டு ஓடி போன கம்யூனிட்டி இன்னைக்கு யார் வந்திருக்கா? அதை இந்த நாளையில் அர்ச்சுனா என்னோடு இந்த இளையன் பள்ளத்தினால் வந்தவன் இளையன் பள்ளத்தினால் அவன் யார்? அந்த எடை பையனை நம்பி வந்திருக்கிறான்.
எதை உக்கால போய்
எத்தனை சேனையை கூட்டு வந்தாலும் ஏ இந்த எட்டு திக்குல யானைய கட்டி அடித்தாலும் கட்டு குலைந்து போய் அடித்தாலும் கட்டி எட்டு திசைகளுக்கு எட்டு யானையை கொண்டு வந்து கயிறை கட்டி என் இடுப்பிலே கட்டி இழுத்தாலும் என் ஆட்ட
கொண்டு வந்து ஆமா,
கட்டு கொலையும் கர்ணனா இருக்கு.
முடியுமா? அசைக்க முடியுமா? கட்டு குலைந்து போய் போய்வானா இந்த கர்ணன்? டே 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 வேடி பையா, அத பெண்டுகள் வச்சிடும்,
மாமா
அத பேட்டி பையாவே, அத திருப்பி விட்டியா உன்னை சிதற கதற மதுரவாசி சிதற கதற உன்ன மாதிரி என்ன மாதிரி ஒரு ஆம்பளை மெச்சுக்குவானா இவன்? ஆம்பளைன்னு சாதாரணமான ஒரு பெண்ணு தான் அவர். ஆனால் அழகு மன்ன அர்ச்சனை முப்பத்தி ரெண்டு அழகு படைச்சவர்னு சாதாரணமான பொம்பளை தான் இவனை மெச்சுக்குவாங்க. என்ன மாதிரி ஒரு ஆண் மகன் இவனை ஆம்பளைன்னு ஒத்துக்குவானா? டே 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 பேடி
டேய் டேய் கர்ணா, டேய் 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 கர்ணா, டேய் இவன் எப்பேற்பட்ட தெரியுமா? புடி பிண்டத்துக்காகவே சண்டைக்கு வந்தாயே ஆடே கர்ணா, அட கற்று வித்து பேச வந்தாயோ ஆடே கர்ணா, ஆடே கர்ணா. இவன் எப்பேற்பட்டால் புடி பிண்டத்துக்கு வந்தவ. பிண்டம் என்றால் என்ன? சோத்துக்கு வந்த பையன் இவன் என்ன வந்து பெருமை பேசுறான் பாரு.
மக்களை அசிங்கம்.
மாமா உன்னைய உதைச்சு விட்டேன். என்ன சோத்துக்காக வந்தவன் சொல்லிட்டான், பிடி பிண்டத்துக்காக நான் சண்டைக்கு வந்தானா? டே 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 டேடி டேய் மாமா, இவன் எதை நம்பி வந்திருக்கான்?
டேடா கர்ணா, ஏய்
எதை நம்பி வந்திருக்கிறான்? உட்கார் மாமா, பரம ஜோதியை மூச்சு பரமசிவத்தை பார்த்து.
அம்மா மாதிரி இருக்கு.
மாமா, இவன் எதை நம்பி வந்திருக்கான்?
எதை நம்பி வந்திருக்கான்?
இவன் கரத்தில் காண்டிபம் இருக்குது ஆ டே டே பையனே, நீ கற்ற வித்த கரத்துல ஒரு சொத்த வில்லு வச்சுக்கிறான், ஒரு சொத்த வில்லு. அந்த சொத்த வில்ல வச்சுக்கிட்டு நான் வில்லாலி விஷயம், நான் வில்லாலி விஷயம் பூச்சாண்டியத்தை காட்டுறாங்க. காலம்
மாமா, இவன் கரத்தில் காண்டி பிறகுன்னு சொல்றானே, இவனுடைய கரத்தில் என்ன இருக்கு தெரியுமா?
ஆ ஆ
அட கரத்தில் நாகம் இருக்குதென்றுமே அடே கர்ணா, அட கரத்தில் நாகம் இருக்குதென்றுமே அடே கர்ணா. இவன் பேசுறானே இவ்வளவு திறமையா, அது காரணம் தெரியுமா? இவனோட கரத்தில் நாகம் இருக்குது, அதனால இவன் அம்மா திறமையா பேசுறாங்க. டேய் கர்ணா, டேய் ஒரு காலாங்குடி பாம்பு வச்சுக்கின்னு என்கிட்ட பேசலாமா?
பாம்பு தண்ணி பாம்பு தண்ணி பாம்பு வச்சுக்கின்னு அவன் மாட்டுக்கு
நீ பாபான் பிசுறு பிடிச்சிக்காரு.
மாமா, இவன் பேர்ல இருந்த ஒரு கோபத்துல என் கை அம்மா பாபா, என் கரத்தில் இருக்கபடியான நாகத்தை நான் மறந்து விட்டேன். சரியான நேரத்தில் இவனே எனக்கு ஞாபகப்படுத்தி விட்டான்.
ஞாபகப்படுத்திட்டான்.
கரத்தில் நாகம் இருக்குது என்றவே கர்ணா கற்ற வித்த பேச வந்தாயோ நீ.
ஆ
பேச வந்தாயோ கர்ணா.
ஆஹா
இவங்கிட்ட என்னத்துக்கு பேச்சு இதுக்கு மேல?
ஆ ஆ
அதனால என் நாகம் அவனை எப்போ காட்டுவேன், அவன் சிரத்தை கொண்டு வரான்னு இத்தனை வருஷமா காத்துட்டு இருக்கான்.
ஆ காத்து ஆ வைராகியத்தோட காத்து கொண்டிருக்குது.
இது இருக்கும் போது நமக்கு என்ன? ஐ சொந்தம் என்று சொல்லி தூரி நாகம் இருக்கு. மாமா மாமா மாமா, நாகேந்திரன் நாகேந்திரன் தூங்குறான்.
கர்ணா கர்ணா ஜான் பண்றான்.
ஓஹோ, அவன் தூங்குறானா?
தூங்குறானா? அதை எழுப்புறதுக்கு வாங்கிட்டு வந்த கட்டிங்கள பாதி கொடுத்துருப்பான்.
அவனை தட்டி எழுப்ப.
குடிச்சிட்டு தூங்குறாரு பாருங்க.
என் நாகம் அதை சாப்பிட்றதாடா?
ஆ
மாமா,
இன்னைக்கு ஒரு நாள் தூங்கி போச்சு.
கர்ணா,
இதனால் வரை வந்த அர்ச்சுனன் எங்கே? அர்ச்சுனன் சிரத்தை காமி என்று காவல் காத்துக் கொண்டிருந்தவன் இந்த அமர்க்களத்திலே வந்து உறங்குகிறானே மாமா.
ஆமா, ஆ அதை எழுப்ப வேண்டும் என்றால்
என்ன செய்ய வேண்டும்?
பூஜை செய்ய வேண்டும்.
வாசன திரவியங்களை கொடுத்து என்ன அக்தர் புனுகு பன்னீர் சாந்தி சபாதி என்று சொல்லும்படியான வாசன திரவியங்களை கொடுத்தால் கண்டிப்பாக எழுந்திருத்துக் கொள்வான், பூஜை செய்வான்.
கொடுத்து ஆமா
சரி
தூங்குறவங்களை எழுப்பினா பாவம் இல்லையா?
ஆமா ஆஹா.
கொண்டப்பா. பூஜை பூரிந்தேன் கர்ணன் பொற்பலர்கள் பழங்கள் பதமான்.
பூஜை பூரித்தேன் கர்ணன் பொற்பத நற்பதம் கற்பதமாய் ஆசை மந்திரம் சொல்லி அற்பத பொற்பத நற்பதமாய். அப்பா என் அருமை கண்ணே அரவபாலனே எழுந்திரடா. அப்போ நீ செய்த சபதம் என் சபதம் அல்லாது உன் சபதம். தப்பாமல் நீ என் சென்றே தனஞ்சயன் தன்னை கொன்றிடுவாய். எழுந்திருச்சுட்டான் நாகேந்திரன், எழுந்திருச்சுட்டான்.
அப்ப விட்றா விட்றா பானுப்பா மேல.
இப்ப வாரு, என் நாகமாகப்பட்டது எழுந்திருச்சு விட்டது.
ஆ ஆ
என்ன அப்பா அப்பா கல்புரம் அமுக்கிட்டே இருக்குது.
உன் கதை.
அமுங்கி போச்சு. ஆ
அது உங்க பக்கம் காத்து கொஞ்சம் வீசுதுங்க,
தள்ளியா
ஓ, நம்ம பக்கம் ஜெயம், அதனாலதான் சொந்த என்று சொல்லி துண்டு நாகம் வைக்குது.
நம்ம பக்கம் காத்து வீசுது.
சரி,
அர்ஜுன சரண் எங்கே? அரவபாலன் எங்கே? இதோ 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 இதோ.
இப்போ இந்த நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மீது எந்த இடத்தில் பார்த்து குறியிட்டு இடுகிறாய்?
அர்ஜுனன் சிரத்திற்கு குறி வச்சிருக்கேன்.
சிரத்துக்கு வைக்காது.
ஏன்
அதை பார்த்தாயா? அந்த அர்ஜுனன் நாவிற்கும் நாசிற்கும் மத்தியிலே நீ குறி பார்த்தானால் ஒரே அம்பு தொடுத்தா போதும், அந்த அர்ஜுனன் ஒரு கையில செத்துருவான். பாலு மோனுக்கு பாலம் கட்டிடலாம்.
ஆசை?
அதனால நாவிற்கு நாசிக்கு நடுவில் குறிப்பார்த்தானால் அந்த அர்ஜுனனை நம்ம வீழ்த்தி விடலாம், இந்த அமகலத்தை நம்ம வென்று விடலாம்.
அப்படியா?
ஆமாம்,
இதோ எங்க வைக்கணும்?
நாவிற்கு நாசிக்கு நடுவில் குறி பார்க்க வேண்டும்.
நாசி மச்சான் வைக்கணுமா?
ஓ, நாச்சி மச்சில் வைக்காத, ஆலமாக்கு வைங்க.
ஏங்க மாமன் சொல்றது பூரா சரிதானே?
ஆ எப்பா நீ வா சாமி.
ஓ,
மாமன் சொல்லி வர்றது பூரா எவ்வளவு கருத்தா சொல்றாரு பாருங்க.
யாருவன்? அந்த ஐவர் ராஜாக்களுக்கு சொந்த தாய் மாமன்.
தாய் மாமா.
அதனால
கடைசி நேரத்தில் எனக்கு ரதம் ஓட்டி வருவதை போல ஓட்டி வந்து அர்ஜுனனை காப்பாற்றி விடணும்னு பாக்குறான். நீ சொல்வதை போல நான் விட்டேன்னா அர்ஜுனன் சிரத்தை கொல்லுமா?
சரி, ஏன் கொள்ளாது?
அப்படியே அர்ஜுனன் செத்தான் இருந்தாலும் பார்க்கக்கூடியவர்கள் என்ன சொல்வாங்க?
என்ன சொல்வார்கள்?
கர்ணனா கொன்னாரு, சல்லியன் சொன்னாரு, கர்ணன் கொன்னான்.
ஓ ஓ
வண்டி ஓட்டி வந்த உனக்கு இரு பட்டம், எனக்கு வாடான்ற பட்டம்.
சரி, இப்ப என்ன செய்ய போற?
உன் பேச்ச நான் கேட்க முடியாது, முடியாது.
என் பேச்சை நீ கேட்கவில்லை என்றால் உனக்கு ரதத்தை செலுத்த என்னால் முடியாது, முடியாது.
ஓட்ட மாட்டியா? ஓட்டட போ.
ஆ
கிளம்பு, ஆகட்ட விடு.
இதோ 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 பார், இதோ பார்.
இதோ
இதோ இதோ இதோ இதோ இதோ இதோ கர்ணமானே, இதோ வெற்றி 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 வெற்றி.
குட்ரா குட்ரா நாகத்தா.
எவ்வளவு நாள் என்ன எவ்வளவு நாள் என்ன அந்த வில்லரங்க போட்டு அசிங்கப்பட்டேன்.
ஆ ஆமா,
இவன் சிரத்தை என் காதில் வச்சு
ஆ அப்படியே நசுக்கி அவன் தலைய.
ஏய் நாகேந்திரா, சிரம் என்றால் உருண்டையாகத்தான் இருக்கும்.
ஐயா, ஆமா,
இது என்ன குச்சும் கூம்புமா கிடைக்கிறது?
இது சிலோரத்ன முடி போல் தோன்றுகிறது.
என்ன
சிலோரத்தின முடிவால் தோன்றுகிறது.
சிலோரத்ன முடி.
அர்ஜுனன் சிரம் கிடைக்கவில்லையா?
ஐயா, நீங்கள் எழுதக்கூடிய கணையிலே என்னால் அந்த அர்ஜுனுடைய சிலோரத்ன முடியை மட்டுமே கொண்டு வர முடியுது. ஆனால் நீங்கள் என்னை மறுமுறை எழுதினே ஆனால் மறுமுறை சென்று அந்த அர்ஜுனுடைய சிரத்தை கொய்து வருவேன். அதனால வேண்டி தயவு கூர்ந்து என்னை மறுமுறை அவன் மீது எழுதுங்கள். அவன் சிரத்தோடு நான் வருகிறேன்.
நான் விட்ட குறியாகப்பட்டது லக்கு தவறிவிட்டதா?
ஆமாம்,
அர்ஜுனன் சிரம் கிடைக்கவில்லையா?
சிலோரத்ன முடி மட்டும்தான் கிடைத்தது.
சிலோரத்தின முடி மட்டும் தான் கிடைத்ததா?
ஆமாங்க
ஆய பாவி நாகேந்திரா!
ஐயா.
தந்தா
ஏய், அங்க எங்க எடுத்துட்டு வர?